வணக்கம். இன்றைக்கி சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கம் இரட்டைப்பனங்காடு வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர்வெல் ஆழம் நானூற்றி நாற்பத்தஞ்சு அடி. ஆல்ரெடி முந்நூற்றம்பது அடியில் ரெண்டு ஹெச்பி கரண்ட் மோட்டார் ஓடிக்கிட்டு இருந்தது. கரண்ட் பில்லு பதினோராயிரம் ரூபா வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சோலார் போடலான்னு கேட்டிருந்தாரு. இப்போ சோலார் ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம காலையிலே வந்து ஃபிட் பண்ணியாச்சு. மோட்டரை ஏற்றி இறக்குறவங்க லேட் ஆனதுனால இப்போ தான் வந்து ஏற்றிட்டுருக்காங்க மோட்ரு. ரெண்டாயிரத்தி இரநூறு what B L D C motor போட்டிருக்கோம். ஒன்னேகால் டெலிவரி ஆல்ரெடி அவங்களே பைப்பு ஒயர்லாம் வச்சுருந்தாங்க. மோட்டரை மட்டும் மாற்றிட்டு மற்றதெல்லாம் நம்ம ஸ்ட்ரக்சர் எல்லாம் போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நம்ம ஒர்க் முடிஞ்சிடுச்சு. இப்போ தான் மோட்டார் இறக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக இருக்கிறாங்க. இங்கே கிரேன் டைப்பில் ஏதோ வச்சு பண்ணிகிட்ருக்காங்க ஒர்க்கிங்கு. ஃபுல்லாகவே இந்த ஏரியா பனைமரம் தான். அதனால தான் இரட்டைப்பனங்காடு போல பேர். சுற்றியுமே பனைமரம் தான் இருக்குது. எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம முடிச்சிட்டோம். ஒயர் மட்டும் அவுட்புட் கொடுத்தாங்கன்னா முடிஞ்சது மோட்டருக்கு. ரெண்டு அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. லைன் கொடுத்துட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. மோட்டார் இப்போ தான் இறக்கி முடித்தாங்க. தண்ணி எடுத்து விட்டுருக்கோம். மோட்டார் வந்து முந்நூற்றி ஐம்பது அடி கீழே இறங்கல. ஏற்றும் போது ஏற்றியாச்சு. பைப் எக்ஸஸாக வாங்கிட்டு வந்தாங்க. இன்னும் நானூறு அடியாக இறக்கலான்ட்டு. ஆனால் முந்நூற்றம்பது அடி கீழே இறங்கலை. போர்டர்ஸ் ஏதோ மாட்டுது. தண்ணி நல்லா ஒரு மூணு அடி தூரத்துக்கு போய் ப்ரெஷராக விழுந்துட்டு இருக்கு. டைம் ரெண்டரை மணி. எட்டு ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் க்ளவுடியாக தான் இருக்குது. நல்லாவே ப்ரெஷர் கொடுத்துட்ருக்கு. ஒன்றே கால் நல்லா ஒன்றரை கொடுத்தாலுமே இந்த ப்ரெஷர் எதிர்பார்க்கலாம். நம்ம நம்ம முடிச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு ஒர்க்கு முடிச்சு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நம்ம முடிச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுச்சு. மோட்டார் இப்போ தான் இறக்கி முடிச்சிருக்காங்க. ரெண்டு அடி ஆழத்தில் காங்கிரீட் போட்டு வச்சு குழி தோண்டி வாரி பேனல் தான் ஐநூற்றி நாற்பது வாட்டு. டெஸ்டிங் ஓட்டலை மோட்டார் ஏற்றி இறக்கிறதுக்கு டிலே ஆனதுனால டெஸ்டிங் ஓட்டாமல் அப்படியே டைரெக்டாக போட்டாச்சு. ஐநூற்றி நாற்பது வாட்டு. விஓசி வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொன்பது புள்ளி அறுபத்தி ஒன்று. வோல்டேஜ் இரநூத்தி நாற்பது வோல்ட்டில் மோட்டார் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆர்பிஎம் மூவாயிரத்தி முந்நூறு போயிட்டுருக்கு. ஆம்ஸ் ரேட்டிங் எட்டு புள்ளி ஆறு. வாட்ஸ் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலையுமே ரன் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிறது சோலார், மேலே இருக்கிறது கரண்ட்டு.
கரண்ட்டுக்கெல்லாம்.
ரெண்டாயிரத்தி இரநூறு what B L D C. Head வந்து நூற்றி பத்து மீட்ரு. வாட்டர் மேக்ஸிமம் பதிமூணாயிரம் லிட்டர் பர் ஹவருக்கு. லைட்னிங் அரெஸ்ட்டு முன்னாடி வந்து ஒர்க் போயிட்டுருக்கு. அதை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான் அந்த பக்கம். அந்த ஃபாரஸ்ட் பக்கம் ஆறு போயிட்டுருக்கலாம். இந்த ஏரியாவில் இந்த போர் பரவாயில்ல. மற்றதெல்லாம் ஆயிரம் அடி ஆயிரத்தி நூறு அடி போட்டு தண்ணி இல்லாமல் இருக்குது. இது நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி ஒன்றும் தொந்தரவு கிடையாது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட போர்வெல். ரெண்டு H P current motor, current bill மாதம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் வரும்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க. இந்த ஏரியாவில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நாலாவது சைட் ஆல்ரெடியே பண்ணியிருக்கோம் பக்கத்தில்.
ஒரு ஐநூறு அடி தள்ளி குட்டை போட்டிருக்காங்க இவங்க. தார்பாலின்னு எதுவுமே போடல, தண்ணி வேஸ்ட்டு தான். நாற்பதுக்கு முப்பது போட்டிருக்காங்க குட்டை சைஸு. அப்படியே விட்டுருக்காங்க நிறைய ஏரியாவில். ஒன்றே கால் டெலிவரி மூன்றரை மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு பைப் லைன் எல்லாம் கனெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஆல்ரெடி கரண்ட் மோட்டரில் ஓடுறதுல பைப்பு பஸ்ட் ஆகிடுச்சு, இது ப்ரெஷர் தாங்காமல். ஒரு ஐநூறு அடி தள்ளி இந்த அளவுக்கு ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்கு. ஒன்றே கால் டெலிவரியில் மூன்றரை மணிக்கு நல்லாவே ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மொத்த பட்ஜெட் டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்து ஒன்று எழுபது வந்திருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பைப்பு, வயரு, மேலே போட்டிருக்கிற போர் மூடி, கிளாம்ப்பு, என்ஆர்வி பெண்டு எல்லாமே அவங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இருந்தது, அதவே யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
கரண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து.
அது இல்லாமல் இந்த அமௌண்ட் வருது. அது எல்லாமே கம்ப்ளீட்டாக புதுசாக போட்டோம்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே போகும். அந்த அமௌண்ட் வந்து இவங்களுக்கு ரெடியூஸ் ஆகிருக்கு ஆல்ரெடி இருக்கிற பொருளை கொடுத்துருக்கிறதுனால.
இந்த சார்ஜர் இதில் எதை வச்சு எதை போடணும்னு கேட்டால்.
ஓகே, பாய்.